வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். அகஸ்டின்.
சரி, இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள் வந்து உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
ஐம்பத்தாறு.
ஐம்பத்தி ஆறு. சரி, இந்த ஐம்பத்தாறாவது பிறந்த நாளுக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
இது மருமகள் தான் அனுப்பியிருப்பாங்க.
மருமகள் தான் அனுப்பியிருப்பாங்க. சரி, வேறு யாரெல்லாம் அனுப்பியிருக்க கூடும்?
வேறு ஒருத்தரும் சொல்லக்கூடிய மாதிரி இல்லை.
சொல்லக்கூடிய மாதிரி இல்லை. சரி, பிள்ளைகள் அனுப்பியிருந்தாங்கண்ணா.
பிள்ளைகள் ஸ்ரீலங்காவில் தானே இருக்கிறாங்க.
ஓகே, நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தோன்னு சொல்லலையே, இங்கேருந்து வந்திருக்கலாமே. சகோதரங்க சைட்லேருந்து வந்திருக்காதா? வந்திருக்காது. சரி, உங்களுக்காக ஸ்பெஷலாக பர்த்டே கிஃப்ட் வந்திருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத பர்த்டே கிஃப்ட் அது, சரியா?
ம்.
ஓகே, அதுக்கு முதல் வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
வேறு யாரும் சொல்லக்கூடிய மாதிரி இல்லை.
சொல்லக்கூடிய மாதிரி இல்லை. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்டை பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்குது. ஓகே, உங்களுக்காக பர்த்டே கிஃப்ட் ஒன்று அடுத்தது ஸ்பெஷலாக வந்திருக்குது.
ம்.
சரி, வேறு யார் அனுப்புவாங்க?
வேறு ஒருத்தரும் இல்லை, மருமகள் தான்.
மருமகள் தான். எதை வச்சு கொண்டு சொல்கிறீங்க மருமகள்?
ம். இப்படியான வேலையில் தான் நான் பார்க்குறேன் கூட.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க, வேறு யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க.
ஆ. ம்.
சரி, உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. கையில் இருந்தால் கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் அதுக்கு முதல்ல என்ன வந்திருக்கலாம்?
அது பியர் மாதிரி தெரியுது.
பியர் மாதிரி தெரியுது. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
பியர் தான் அது.
கூலாக இருக்குன்னு உங்களுக்காக பியர் வந்திருக்கு, கேக் வந்திருக்கு, பர்த்டேயை என்ஜாய் பண்ண சொல்லி வந்திருக்கு. சரியா?
ம்.
இதெல்லாம் உங்களுக்காக உங்களோட மருமகள் புவனேஸ்வரி தான் அனுப்பியிருக்காங்க.
ம்.
என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க மருமகளுக்கு?
நன்றி மட்டும் சொல்லலாம்.
சரி, உங்களில் பாசம் வச்சுருக்காங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி உங்களோட பர்த்டேக்காக அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
சரியா? ஒரு மகளின் ஸ்தானத்துலேருந்து அவங்க அனுப்பியிருக்காங்க உங்களோட பர்த்டேக்காக. உங்களோட மருமகள் சார்பாகவும் vavuniyasurprise சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே, வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா மருமகள்?
இல்லை.
ஓகே.